ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ இந்த எல்லோ கலர்லேயும் இந்த க்ரீன் கலர்லேயும் ஒரு கட்டம் டிசைனில் ஒரு கூடம் போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் ஒயரெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். 7 ஸ்கேல் அளவில் கட் பண்ணியிருக்கேன். க்ரீன் கலரில் வந்து 10 ஒயரும், எல்லோ கலரில் வந்து 16 ஒயரும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயர் வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் not போட்டாச்சு. எப்பயும் போல் 2 ஒயரும் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது ஒயரை வந்து ஜாயின் பண்ணுறேன். இப்போது 2 க்ரீன் கலர் ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது எல்லோ கலர் ஒயரை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து 3 ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் எல்லோ கலரில் வந்து 4 ஒயர் சேர்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது க்ரீன் கலர் 2 க்ரீன் கலர் சேர்க்கணும். அதுக்கு அடுத்தது வந்து 4 எல்லோ கலர் சேர்க்கணும். இப்போ இதே போல் தான் நம்ம வந்து மாற்றி மாற்றி சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், 2 க்ரீன் கலர் சேர்த்து முடித்தாச்சு. அடுத்தது எல்லோ கலர் போட போகிறேன், அப்புறம் க்ரீன். இதே போல் நான் வந்து மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் லைன் போட்டாச்சு. க்ரீன் கலர் வந்து 2 2 ஜாயின் பண்ணியிருக்கிறேன். எல்லோ கலர் வந்து 4 not join பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அடுத்த லைன் போடுறோம். அதே க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரை தான் வச்சுட்டு தான் இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ வந்து நம்ம அந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு அந்த பக்கம் இருக்கிற ஒயரினுடைய அளவை விட்டு கட் பண்ணிடணும்.
அதுக்கு அடுத்தது இப்போ 2 லைன் போட்டு முடிச்சாச்சு. இப்போ எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் சைடில் விட்டுட்டு இப்போது எல்லோ கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு போடணும். இதே போல் நான் வந்து மேலே ஒரு 4 லைனு, கீழே வந்து ஒரு 4 லைனு போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. நடுவில் 2 லைன் க்ரீன் கலரு, மேலே வந்து 4 லைனு, கீழே 4 லைன் போட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். இதே போல் நம்ம வந்து சுற்றி போட வேண்டியதுதான். இப்போ நான் மேலே போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒயரை வந்து கட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது வந்து ஏணிப்படி முடிச்சு வச்சு தான் நம்ம போட போகிறோம். அதனால் கட் பண்ண ஒயரை விட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் வந்து சொருகிறதுக்கு விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே நம்ம போட வேண்டியது தான். இப்போ இந்த க்ரீன் கலர் ஒயரை வச்சுட்டு நான் 2 லைன் போட போகிறேன். இப்போ 2 லைன் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு எப்பயும் போல் நம்ம சுற்றி போட வேண்டியது தான்.
இப்போ இதே போல் நான் வந்து மேலே வரலாம் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. நடுவில் வந்து க்ரீன் கலர் வச்சு போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு லைன் போட்டிருக்கேன். எல்லோ கலர் வந்து 3 லைன் போட்டிருக்கேன். இப்போ மேலே வந்து 3 க்ரீன் கலர் போட்டுட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஒயர் வந்து இப்போ சின்னதாகிடுச்சு. இப்போ இந்த ஒயரை மொத்தத்தையும் நம்ம வந்து சொருகணும். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் சொருகி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டில் 2 ஒயர் மட்டும் நான் வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், 3வது நாட்டில் வந்து சொருகணும். இந்த ஒயர் வந்து எவ்வளோ தூரம் இருக்கோ, எவ்வளோ நீட்டு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சொருகி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ ஒரு லைன் சொருகியாச்சு. இப்போ இதே போல் பக்கத்தில் இருக்க ஒயரையும் நான் வந்து சொருகி முடிச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம மொத்தமாக சொருகி முடிச்சாச்சு. ஒயரெல்லாம் கட் பண்ணியாச்சு. இது போல் தான் இருக்கும். பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு சைட்லேயும் இது போல் இருக்கும். கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.